காவல் காக்கக்கூடிய காவலர்களே இன்றைக்கு இந்த குற்றங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். முதலமைச்சர் ஈஸியா சாரின்னு சொல்லிடுறாங்க. சாரின்னு சொல்றது அது ஒரு வகையில அவங்களுக்கு செய்த தவறுக்கு வருத்தம் தெரிவிக்கிறதா அர்த்தம், அது வேற விஷயம். இருந்தாலும் இந்த நீதியெல்லாம் இது நீதி விசாரணை வேண்டும். ஓரணியில் திரளுவோம், தமிழ்நாடு ஓரணியில் திரளுவோம். எனக்கு என்ன புரியவே இல்லை எனக்கு. நாங்களும் இப்போ முதலமைச்சர் கூட தான் இருக்கோம். ஓரணி தமிழ்நாட்டு நன்மைக்காக ஓரணியில் திரளுவோம்னா அது முதலமைச்சர் பக்கத்தில் நாங்களும் இருக்க தயார் தான். இப்ப நம்ம அவரு கூட தான் இருக்கோம். இன்றைக்கு தமிழ்நாட்டில் பொறுத்த மட்டும் மிக முக்கியமா ஓடிட்டு இருக்கக்கூடிய விஷயம், தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை. தமிழ்நாட்டில் முதல்வருடைய கட்டுப்பாட்டில் காவல்துறை இல்லை. காவல்துறையை யார் யாரெல்லாமோ தலைமை செயலகத்தில் இயக்கிட்டு இருக்கிறாங்க. அந்தந்த மாவட்ட எஸ்பி டிஎஸ்பி என்ன செய்யறாங்கன்னா, தலைமை செயலகத்திலிருந்து யாரோ போன் பண்ணி சொல்ல அந்த திருப்புவனத்தில் அஜித்குமாரை போலீசார் கடத்தி சென்று படுகொலை செய்திருக்கிறார்கள். சிறப்பு காவல் படை அது ஒரு வழக்கு பதியப்படும் போது எஃப்ஐஆர் போட்டு அதுக்கு பிறகு அந்த எஃப்ஐஆரில் விசாரிக்கப்பட்டு அது பிறகு சார்ஜ் ஷீட் போடப்பட்டு தண்டனை கொடுக்கணும். ஆனா அஜித்குமாரை பொறுத்த மட்டும் நேரடியாகவே சிறப்பு காவல் படை அவர்களை தூக்கிட்டு போய் இரும்பு கம்பியால் அடித்து கொடூரமான கொலை செய்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலை மிக மோசமான ஒரு சூழ்நிலை. தினசரி கொலை, கொள்ளை, கற்பழிப்பு போன்ற சம்பவங்கள் நடந்துட்டே வந்து கொண்டிருக்கிறது. திருப்புவனத்தில் சிவகங்கை பக்கத்திலே பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடத்துக்கு போன ஒரு சிறுவன், 7 வயசு சிறுவன், அங்கு பள்ளியில மர்மமான முறையில் அங்கு அவர் இறந்திருக்கிறார். அதற்கு நீதி விசாரணை வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம். அஜித்குமார் கொலை வழக்கிலும் நீதிபதிகள் நல்ல முறையில் செயல்பட்டிருக்கிறார்கள். எங்களுக்கு முழுவதுமாக சிபிஐ விசாரணை வேண்டும் என்று நாங்கள் கேட்டிருக்கிறோம். இன்றைக்கு கூட நான் இப்ப நேரே திருப்புவனத்துக்கு தான் இப்ப போறோம். எங்களுடைய நிர்வாகிகளோடு நாங்கள் திருப்புவனத்துக்கு அவங்க வீட்டில் போய் துக்கம் விசாரிச்சுட்டு வரலான்னு இன்னைக்கு இப்ப இந்த நிகழ்ச்சி முடிச்சு நேரே அங்கதான் போறோம். தமிழ்ல நுங்கம்பாக்கம் போலீஸ் நிலையத்துல பாத்தீங்கன்னா ஒரு சிறுமி வந்து என்னன்னா அவன் கையில இன்ஜெக்ஷன் போடப்பட்டு அந்த சிறுமி உடலெல்லாம் வலி அடிக்குது அப்படின்னு சொல்லி பண்றாங்க. அது பாலியல் துன்புறுத்தல் ஆளாகி இருக்கிறது. அது ஒரு போலீஸ் பெயர் சொல்கிறார்கள். இப்படி காவல் காக்கக்கூடிய காவலர்களே இன்றைக்கு இந்த குற்றங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். முதலமைச்சர் ஈஸியா சாரின்னு சொல்லிடுறாங்க. ஏற்கனவே 24 லாக்அப் டெத் நடந்திருக்கு. ஆனா எதுவுமே லாக்அப் டெத் நம்ம சொல்ல முடியாது. எல்லாமே படுகொலைன்னு தான் சொல்லணும். போலீசாரால் செய்யப்பட்ட படுகொலைகள். இது அனைத்திற்கும் முதலமைச்சரே பொறுப்பேற்க வேண்டும். முழுமையான நீதி விசாரணை வேண்டும். சிபிஐ நீதி விசாரணை வேண்டும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். பள்ளிக்கூடங்கள்ல பாத்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டத்துல காலையில உணவு சாப்பிட போட குழந்தை அந்த சாம்பார்ல பல்லி கிடந்திருக்கு. போன வாரம் தாராபுரம் மாவட்டத்துல அதே மாதிரி பல்லி கிடந்திருக்கு. பள்ளி கல்வித்துறை, காவல்துறை இதெல்லாம் தமிழகத்தில் செயல்படுவதா என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது.
இப்ப அந்த நிகிதா மேல நிறைய முறைகேடு மோசடி புகார் வந்திருக்கு. அவங்கள கைது பண்ணணும் அப்படின்னு பலரும் வந்து கோரிக்கை விட்டு வர்றாங்க. ஆனா சுதந்திரமா அவங்க சுத்திக்கிட்டு இருக்காங்கன்னு சில வீடியோலாம் வருது.
அவங்க பேர்ல 2011 வழக்கு பதியப்பட்டு பல மோசடி வழக்கு, துணை முதலமைச்சருடைய உதவியாளர்கிட்டே மூலமாக வேலை வாங்கி தருவோம்னு சொல்லி ஏற்கனவே வழக்கெல்லாம் இருக்கு. 2011 இருந்து அவங்களுடைய திருமணமே மிரட்டி தான் அவங்கள்ட்ட முதல் கணவர்கிட்ட வந்து மிரட்டி பணம் வாங்கிட்டு தான் வெளியே வந்திருக்காங்க. அதுவும் செய்தி. நிகிதா யாருக்கு போன் பண்ணாங்க? தலைமை செயலகத்துக்கு யார் போன் பண்ணாங்க? அந்த தலைமை செயலகத்துல உள்ள அதிகாரிகள் யாருக்கு போன் பண்ணாங்க? இதையெல்லாம் முதலமைச்சர் தெளிவுபடுத்த வேண்டும். சும்மா சிம்பிளா சாரின்னு சொல்லிட்டு போனா, சாரின்னு சொல்றது அது ஒரு வகையில அவங்களுடைய செய்த தவறுக்கு வருத்தம் தெரிவிக்கிறதா அர்த்தம், அது வேற விஷயம். இருந்தாலும் இந்த நீதியெல்லாம் இது நீதி விசாரணை வேண்டும். சாரி சொல்லக்கூடிய முதலமைச்சர் வந்து தலைமை கழகத்துல யாருக்கு போன் பண்ணாங்க, அந்த அதிகாரி யார், அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
சார், ஜூலை 7ஆம் தேதி வந்து எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணம் செல்றாரு.
அதிமுக பொதுச் செயலாளர் சுற்றுப்பயணத்துக்கு சார்,
ஆமா,
சுற்றுப்பயணத்துல பாஜகவுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கு, பாஜக தலைவர்கள் கலந்து கொள்வதற்கான செய்திகள் வருது. அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கா? கலந்துக்கிறீங்களா?
ஏற்கனவே போன் பண்ணி பேசியிருக்கோம், அவங்க பேசியிருக்காங்க. நான் 7ஆம் தேதி அந்த சுற்றுப்பயணத்தை கலந்து கொள்கிறேன்.
கலந்துக்கொள்ளுங்க.
எல்லா இடங்களிலும் பாரதிய ஜனதா கட்சி அவர்கள் போற இடம் எல்லா இடங்களிலுமே பாரதிய ஜனதா கட்சி இந்த மாவட்ட நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள் எல்லாருமே கலந்து கொள்வார்கள்.
இனி வர போராட்டத்துல பாஜகவோட உறுப்பினர்களும் அதிமுக உறுப்பினர்களும் ஒன்றிணைந்தே செயல்படுவாங்க.
ஆமா, இனி எல்லா போராட்டங்களிலும் ஒன்றிணைந்தே செயல்படுவார்கள்.
தேர்தலுக்கு முன்னாடி பாஜக கூட்டணியில பல கட்சிகள் இணையம் நீங்க பேசிருக்கீங்க. vijay கூட தேசிய ஜனநாயக கூட்டணியில இணையலாம் அப்படிங்கிற கருத்து நீங்க பேசிருக்கீங்க. இன்னைக்கு நடக்கக்கூடிய செயற்குழு கூட்டத்துல இது தொடர்பா உரிய விளக்கம் அளிக்க இருப்பதா vijay தரப்புல இருந்து தகவல் சொல்லியிருக்காங்க. நீங்க கூட்டணி தொடர்பா ஏதாவது பேசிருக்கீங்களா? என்ன விளக்கம் அளிக்க எதிர்பார்க்கறீங்க?
இல்ல, அதை பத்தி நான் இப்ப எதுவும் சொல்ல முடியாது. ஏன்னா இன்னும் அவங்க செயற்குழு கூட்டம் நடக்குது, அதுல அவர்கள் விருப்பப்படி முடிவு எடுப்பாங்க. ஆனா இன்னும் தேர்தலுக்கு இன்னும் ரொம்ப நாள் இருக்கு, 10 மாசம் இருக்கு. நல்லதே நடக்கும்.
என்டிஏ அலையன்ஸுடைய என்டிஏ தலைவர்கள் வந்து விஜயை தொடர்பு கொண்டு இது தொடர்பா பேசிருக்காங்களா? vijay கட்சியோ இல்ல vijay கட்சியில கூடிய இரண்டு தலைவர்கள்
இல்ல, அதை பத்தி நான் இப்ப எதுவும் கருத்து சொல்ல முடியாது.
பேசுறது உண்மைதான் எடுத்துக்கணும்.
அதை பற்றி நான் இப்பொழுது எதுவும் கருத்து சொல்ல முடியாது.
சார், இப்போ நீங்க திருபுவனம் போறதா சொல்றீங்க. ஃபேமிலிக்கு எந்த மாதிரியான அட்வைஸ், ஒரு ஃபினான்ஷியல் எய்டும் நீங்க ஹெல்ப் பண்ணலாம்னு இருக்கீங்க? ஏன்னா கட்சிகள் ஒன்று மாதிரி ஒன்று வந்துகிட்டே இருக்கு. அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு என்ன சப்போர்ட் தேவை, இல்லை அவங்களுடைய டிமாண்ட் என்னன்றதை நீங்க அரசாங்க தரப்புல எடுத்து வைப்பீங்களா? என்ன பிளான்?
இல்ல, அவங்கள்ட்ட கேட்டுட்டு இப்போ ஏற்கனவே அரசாங்கத்துல அவருடைய சகோதரருக்கு வேலை கொடுப்பதா சொல்லியிருக்கிறாங்க.
அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டு ஏற்கனவே 5 லட்ச ரூபா கொடுத்ததாகவும் சொன்னாங்க. அது வந்து காணாது. மினிமம் ஒரு 50 லட்ச ரூபா அவங்க கொடுத்தால்தான் அந்த குடும்பத்துக்கு சரியா இருக்கும். நாங்களும் எங்களுடைய உதவியை கண்டிப்பா செய்வோம்.
இப்ப அஜித்குமார் மரணத்துல உடனடி நடவடிக்கை எடுத்திருக்கோம்னு முதலமைச்சர் திமுக தரப்புல சொல்றாங்க. எஸ்பி வர நடவடிக்கை எடுத்திருக்கோம் அப்படின்னு.
அதான் நாங்க கேட்கக்கூடிய கேள்வி, திமுக தேர்தல் அறிக்கையில சொல்லியிருந்தாங்க சாத்தான்குளம் பெலிக்ஸ், அதுக்கு அவங்க பொது தேர்தல் 2021 பொது தேர்தல் வரைக்கும் அதை வச்சு போராட்டம் நடத்திக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கே இன்னும் ஒரு தீர்வு காணல. ஆனா அண்ணா பல்கலைக்கழகத்துல ஞானசேகரனுக்கு 5 மாசத்திலே தீர்ப்பு வந்துருச்சு. அண்ணா பல்கலைக்கழகத்துல ஞானசேகரனுக்கு 5 மாசத்திலே தீர்ப்பு வந்துருச்சு. ஆனா அந்த பெலிக்ஸுக்கு இன்னும் தீர்ப்பு வரவே இல்லை. இவன் ஆட்சிக்கு வந்து 4 வருஷம் ஆச்சு. இதை வச்சுதான் ஆட்சிக்கே வந்ததாக வேற சொல்லிட்டு இருந்தாங்க. ஆக சாத்தான்குளம் பெலிக்ஸுக்கு ஒரு நீதி, அஜித்குமாருக்கு ஒரு நீதி அப்படிங்கிற மாதிரி இல்லாம எங்களுக்கு சிபிஐ விசாரணை,
சிபிஐ விசாரணைக்கு மாற்றப்பட்ட முதலமைச்சர் இதுவரைக்கும் சிபிஐ தரப்புல கேஸ் ஒன்றும் ஒப்படைக்கல.
அதுதான் சிபிஐ விசாரணை எங்களுக்கு வேணும். எவ்வளவு சீக்கிரமா ஒப்படைக்கிற முதலமைச்சர் எதுலையாவது கொஞ்சம் சரியா செயல்படணும். இதெல்லாம் மறைக்கிறதுக்காக வேண்டிதான் ஓரணியில் திரளுவோம், தமிழ்நாடு ஓரணியில் திரளுவோம். எனக்கு என்ன புரியவே இல்லை எனக்கு. நாங்களும் இப்போ முதலமைச்சர் கூட தான் இருக்கோம். ஓரணி தமிழ்நாட்டு நன்மைக்காக ஓரணியில் திரளுவோம்னா அது முதலமைச்சர் பக்கத்தில் நாங்களும் இருக்க தயார் தான். இப்ப நம்ம அவரு கூட தான் இருக்கோம். தமிழ்நாட்டு வளர்ச்சிக்கும் தமிழ்நாடு சட்டம் ஒழுங்குக்கும் முதலமைச்சர் என்ன சொல்கிறார் அதைத்தான் நாங்க குறை சொல்றோம். தனிப்பட்ட முறையில எங்களுக்கு நான் வந்து ரொம்ப விரும்ப அவர் முதலமைச்சர் விரும்பக்கூடிய, ஆனால் அஸ் முதலமைச்சரா தமிழ்நாட்டுக்கு அவர் செய்ய வேண்டியதை செய்யல.
சார், தமிழ்நாட்டை பொறுத்த அளவுக்கு திமுக வந்து ஒரு பேரணியா ஒரு பொதுக்கூட்டம் மாதிரி எல்லா இடத்துலையும் பண்றாங்க. இப்ப அதிமுக நடைபயணம் போறாங்க. பாஜக ஏற்கனவே பண்ணியிருக்கோம், வேல் யாத்திரை எண்மண் எண் மக்கள் எல்லாம் பண்ணியிருக்கோம். பாஜக தனியா இந்த மாதிரி எதுனா நடைப்பயணமோ சுற்றுப்பயணமோ ஏற்பாடு பண்ண வாய்ப்பு இருக்கா?
இனி பார்ப்போம், பொறுத்திருந்து பாருங்கள், நல்லா நடக்கும்.